குரு யோகிராம் சுரத்குமார் அவர்களுடைய திவ்ய நாம சங்கீர்த்தனம் செய்து அந்த நாம தாமரைகளை அவருடைய திருவடி தாமரைகளில் சமர்ப்பித்து விட்டோம். எப்பேற்பட்ட பாக்கியம் நமக்கு! ஒரு பெரிய நிலையில் உள்ள குரு பார்க்க கிடைப்பது எத்தனையோ ஜென்மங்களில் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே சாத்தியம். அவரோடு பேசி பழகி அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்று அவர் நமக்கு மந்திரமாக கொடுத்த அவருடைய திருநாமம் இன்றைக்கு அவருடைய சரீரத்தில் அவர் நடமாடவில்லை என்றால் அவருடைய நாமத்தினால் நடமாடிக்கொண்டிருக்கிறார். நாம சஞ்சாரம் நடந்து கொண்டே இருக்கிறது. அதிலிருந்து நமக்கு உதவி கிடைக்கிறது, வழிகாட்டுதல் கிடைக்கிறது, பாதுகாப்பு கிடைக்கிறது நமக்கு. அது மட்டுமல்ல, பகவான் சொல்லியிருக்கிறார், நாமத்தை சொல்லும் பொழுது நாமே நம் கூடவே இருக்கிறார். ஒரு வார்த்தையும் அதனுடைய அர்த்தத்தையும் பிரிக்க முடியாது. இந்த நாமம், அதாவது சிவநாமமோ நாராயண நாமமோ குரு நாமம் யோகி ராம் சுரத்குமார் அல்லது எந்த தெய்வத்தின் நாமமாக இருந்தாலும் அந்த நாமத்தை நாம் சொல்லும் பொழுது அந்த நாமையினுடைய சக்தி மிகு இருப்பு நம்மோடு இருக்கிறது. அந்த நேரத்தில் நாம் பகவானுடைய சன்னிதானத்தில் இருக்கிறோம். அவருக்கு தெரியாதது எதுவும் இல்லை, அவரால் முடியாததும் எதுவும் கிடையாது. ஆக அவருடைய நாமத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது நாம் நம்முடைய பகவான் முன்னிலையில் நாம் அமர்ந்திருக்கிறோம். நமக்கு வேண்டியவற்றை அவர் கட்டி கண்டிப்பாக செய்து தருவார். நம்மை நம்முடைய வாழ்க்கையின் துன்பங்களிலிருந்து மீட்டெடுத்து நமக்கும் அவரை போன்ற பெருநிலையை தருவார் என்கிற அந்த நம்பிக்கை உணர்வோடு நாம் நாமத்தை சொல்ல வேண்டும். அப்பொழுது அவருடைய பூரண இருப்பை நம்மால் உணர முடியும். அந்த அதிர்வுகள் நம்மால் தாங்க முடியாத அளவிற்கு நமக்குள்ளே புகுந்து நம்மை தூய்மையாக்கி பெருநிலையை அடையச் செய்துவிடும். ஆக இந்த குருவுக்கு சத்குருவான பரமாத்மா தான் சத்குரு வடிவத்தில் வந்து நம்மை ஆட்கொண்டு நம்மை உயரிய நிலைக்கு அழைத்துச் செல்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ரமண பகவான் அடிக்கடி சொல்வார், கடவுள், குரு, கருணை இந்த மூன்றும் ஒன்றுதான். ஆக இந்த குரு பூர்ணிமா ஏன் மிகவும் விசேஷமாக கொண்டாடுகிறோம்? குரு நாமத்தை சொல்கிறோம். அந்த குரு நாமத்தை சொல்லும் பொழுது குருவே அவருடைய பிரகாசத்துடன் நம்மிடம் நம் முன்னே அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
அதே சமயம் அந்த குரு நாமத்தினுடைய விசேஷம் இந்த கலியுகத்தில் குருர் பிரம்மா, குருர் விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரர், குரு சாட்சாத் பரபிரம்மம். இந்த சாட்சாத் பரபிரம்மம் என்பதுதான் the supreme divinity என்று சொல்வோம். அதற்கு மேலே ஒன்றுமில்லை. அந்த பரபிரம்மமாக, அந்த பேருணர்வாக நமக்குள்ளே இருந்து கொண்டிருக்கும் அந்த பரமாத்மா குரு வடிவில் நம்மிடம் வந்து குரு நாமத்தை நமக்கு கொடுக்கும் பொழுது, இந்த குரு நாமத்தை நாம் சொல்லும் பொழுதே அதில் பிரம்மதேவருடைய நாமம், மகாவிஷ்ணுவின் நாமம், சிவபெருமானின் நாமம் மூன்றும் அடங்கி விடுகிறது அல்லவா? நம்முடைய பகவான் சொல்வார், குருவானவர் இந்த மும்மூர்த்திகளுடைய சங்கமம் என்று. எப்படி திரிவேணி சங்கமம் அங்கு இருக்கிறதோ அதுபோல் நம் சத்குருவானவர் நடமாடும் திரிவேணி சங்கமம். அவருடைய திருநாமத்தை சொல்லும் பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எதற்கு நாம் வியாச பகவானுடைய ஜெயந்தியாக இந்த பௌர்ணமி, அதாவது ஆஷாட பௌர்ணமி என்பது ஆனி மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமியை நாம் வியாச பகவானுடைய ஜெயந்தியாக கொண்டாடி அவருக்கென்று ஒரு விசேஷ பூஜை செய்கிறோம். இந்த கேள்வி எல்லோர் மனதிலும் எழும்பிக் கொண்டிருக்கும். இதை பற்றி நான் படித்த புத்தகங்களிலிருந்து பகிர்ந்து கொள்கிறேன். எத்தனை பேருக்கு இந்த கதை தெரிந்திருக்குமோ தெரியாது, எனக்கு முதலெல்லாம் தெரிந்ததே இல்லை. அதாவது பாற்கடலை கடையும் பொழுது பெரும் ஆலகால விஷம் எழும்பி வந்தது, பேரழிவாக. அப்பொழுது சிவபெருமான் அந்த விஷத்தை குடித்து நீலகண்டனான எல்லோருக்கும் தெரியும் அது. அப்பொழுது அவருடைய அந்த விஷத்தை குடித்த வேகத்தில் அவருடைய வாயிலிருந்து ஒரு சப்தம் எழும்பியது. அந்த சப்தமே பிரணவம் என்று சொல்கிறார்கள். அந்த பிரணவத்தில் இருந்துதான் இந்த நான்கு வேதங்களும் வந்தது. சிவபெருமானை ஐந்து தலைகள் உடையவர். மேலிருக்கும் தலை ஈசான் என்று சொல்லப்படும். அவருடைய வாயிலிருந்து சிவாகமங்கள் வெளிவந்ததாக சொல்லப்படுகிறது. பிறகு ஒவ்வொரு முகத்திலிருந்தும் ஒரு வேதம் வெளிவந்ததாக சொல்கிறார்கள். ஆனால் அந்த வேதம் முழுவதும் அந்த காலத்தில் ஒரே வேதமாக இருந்து வந்தது. அந்த வேதத்தை ஓதுவதும் மிகவும் கஷ்டமாக இருந்தது. சரியான உச்சரிப்பு வேண்டும், சரியான பதமாக இருக்க வேண்டும். அதற்கு சொல்லும் ஒரு முறை இருக்கிறது, ஒரு நெறி இருக்கிறது. இதெல்லாம் சேர்ந்தால்தான் அந்த வேதத்திற்கு ஒரு பயன் வந்து அவர்கள் மோட்சத்தை, அதாவது அந்த பெருநிலை பிரம்மத்தோடு ஒன்றும் நிலையை அடைய முடியும். ஆக அது மிகவும் கடினமாக இருந்தது.
கண்வர் போன்ற மகரிஷி, கர்கர் போன்ற மகரிஷிகளால் கூட அந்த வேதத்தை சொல்லும் பொழுது அதனால் ஒரு திருப்தி வரவில்லை. பிரம்மாவினுடைய மானச புத்திரர்களான சனந்தர், சனாதனர், சனகர் போன்ற பெரியோர்கள் அவர்கள் எல்லோரும் இள வயதினர், பார்ப்பதற்கு இளமை தோற்றத்தில் இருந்தவர்கள். அவர்களுக்கும் இந்த வேதம் ஓதியும் மனதிலே சந்தோஷம் வரவில்லையா, ஒரு திருப்தி வரவில்லையா? அந்த சமயத்தில் சிவபெருமானானவர் தாக்ஷாயணி அந்த யாகத்தை, தன்னுடைய தந்தை செய்த யாகத்தை தன்னுடைய சரீரத்தை விடவும் அவர் தட்சிணாமூர்த்தியாக சிவபெருமான் பெரும் தவத்தில் ஆழ்ந்து விடுகிறார். அப்பொழுது இந்த சனத்குமாரர்கள் அவரை அணுகி, வேதம் ஓதுகிறோம், அதனுடைய உட்பொருள் எங்களுக்கு தெரியவில்லை, அந்த வேதத்தை சொல்லியும் எங்கள் மனதில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படவில்லை, தாங்கள் எங்களுக்கு அந்த வேதத்தின் உட்பொருளை சொல்லித்தர வேண்டும் என்று வேண்டினார்கள். அப்பொழுது பதினாறு வயது தோற்றம் கொண்ட தட்சிணாமூர்த்தியாக இருந்த சிவபெருமான் ஒரு கையில் வேதங்களை வைத்துக்கொண்டு மறு கையில் சின்முத்திரை தாங்கி. இந்த சின்முத்திரை என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆட்காட்டி விரலும் கட்டை விரலும் ஒன்றாக இணையும், மிச்சம் மூன்று விரல்கள் தனியே இருக்கும். இந்த மூன்று விரல்களைத்தான் ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்கிறார்கள். அகங்காரத்தை விடுதல், நான் இந்த உடம்பு என்ற அகங்காரத்தை விடுதல், நல்ல கர்மங்களையும் கெட்ட கர்மங்களையும் செய்து தான் செய்ததாக நினைத்து நினைத்து அதனுடைய பலாபலன்களை சதா அனுபவித்துக் கொண்டு பிறவிகள் மேற்கொண்டு ஒரு முடிவில்லாமல் சென்று கொண்டிருக்கும் வாழ்க்கையில் அந்த கர்மத்தை இறைவனே நம் மூலம் செய்கிறான் என்ற ஒரு உணர்வோடு செய்யும் பொழுது சித்த சுத்தி வந்து அந்த பெருநிலையை அடைய முடிகிறது. ஆக அந்த கர்மத்தை நாம் விட வேண்டும். மாயை, இந்த மாயை எப்பேற்பட்ட மாயை, நம்ம எல்லோருக்கும் இருக்கும் அகங்காரத்தினால் நாம் இந்த உடம்பு என்று நினைத்து கொண்டு இந்த உடம்பில் உள்ள மூளையின் செயல்பாட்டினால் இந்த வாழ்க்கையை நாம் நடத்தி வருகிறோம், நாமே இதையெல்லாம் செய்கிறோம் என்று நினைப்பதே மாயை. இதை விட வேண்டும். அப்பொழுது என்ன ஆகும்? நம்முடைய ஜீவாத்மாவானது பரமாத்மாவோடு கலக்கும் என்று அந்த சின்முத்திரை மூலம், தன்னுடைய மௌனத்தின் மூலம் அந்த வேதத்தின் உட்பொருளை தட்சிணாமூர்த்தி காட்டிக் கொடுத்தார்.
ஆக அந்த வேதம் அந்த சமயத்தில் ஒரு முழு வேதமாக, ஒரு வேதமாக இருந்தது. அத்தனை வேதங்களையும் பாராயணம் செய்வது கஷ்டமாக இருந்தது. அப்பொழுதுதான் வியாச பகவான் பிறப்பதற்குரிய ஒரு அவசியம் ஏற்பட்டது. அதுவும் ஒரு ஆச்சரியமான கதையாக இருக்கிறது. மகாவிஷ்ணு தான் வியாச பகவானாக அவதரித்தார் என்று சொல்கிறார்கள். நம்ம எல்லோருக்கும் தெரியும் வசிஷ்டரை பற்றி. அந்த வசிஷ்டருக்கு சக்தி மகரிஷி மகனாக பிறந்தார். அந்த சக்தி மகரிஷிக்கு பராசரர் என்ற மகரிஷி மகனாக பிறந்தார். அந்த பராசரர் பிரம்மச்சாரி, பிரம்மச்சாரி விரதம், பிரம்மச்சரிய விரதம் பூண்டவர், மிகவும் தபோபலம் மிக்கவர். அவர்கள் மிகவும் உறுதியாக இருந்து கொண்டு தவம் செய்து கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் மகாவிஷ்ணு அவர் முன்பே தோன்றி, நான் உனக்கு மகனாக பிறக்கப் போகிறேன் என்று சொன்னார். பராசரருக்கு ஒரே ஆச்சரியம். நான் ஒரு பிரம்மச்சாரி, எனக்கு எப்படி மகன் பிறக்க முடியும், நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? அப்பொழுது மகாவிஷ்ணு சொன்னாரா, அப்பா உன்னுடைய தபோபலத்திலிருந்து நான் பிறக்கப் போகிறேன் என்று சொல்லி மறைந்து விட்டார். பராசரர் அப்பேற்பட்ட மகர்ஷி. அவர் யமுனா நதியை கடக்கும் பொழுது மச்சகந்தி என்ற சத்தியவதி அந்த சமயத்தில் படகு ஓட்டுபவளாக இருந்தார். அவளுடைய படகில் ஏறி பராசரர் வரும்பொழுது அந்த மச்சகந்தியை பார்க்கும் பொழுது அவருக்கு தபோபலத்தில் இவள்தான் பிறக்கப் போகும் மகாவிஷ்ணுக்கு தாயாக இருக்கப் போகிறாள், அவள் செய்த பூர்வ ஜென்ம புண்ணியம் அது என்பதை உணர்ந்து கொண்டார். பிறகு அவளை பார்த்து சொன்னார், அம்மா, ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்கவிருக்கிறது, பெரிய அவதாரம் நடக்கவிருக்கிறது. நான் மகாவிஷ்ணுவை தியானித்துக் கொள்கிறேன், நீயும் மகாவிஷ்ணுவை தியானிப்பாய். அதனால் பிறக்கப் போகும் ஒரு குழந்தை அவருடைய அவதாரமாக திகழும் என்று சொன்னவுடன் அந்த க்ஷணத்திலேயே அந்த மச்சகந்தி என்ற சத்தியவதி கருத்தரித்தாள். அந்த காலத்தில் மகரிஷிகளுடைய தப்போபலத்தினால் கருவுற்ற உடனேயே குழந்தை பிறந்து விடுவான். அவர்களுக்கு வேறு அவஸ்தைகள் கிடையாது. பிறந்த குழந்தையும் உடனே யுவனாக மாறிவிடுவான். இதெல்லாம் நமக்குத்தான் அதிசயமாக இருக்கிறது. ஆனால் அந்த சமயங்களில் அவைகள் சாதாரணமாக நடப்பவையாக இருந்தன. அப்படி யுவனாக மாறிய இந்த வியாச பகவான் தன்னுடைய தாயின் முன் தோன்றி, அம்மா, நீ மீண்டும் கன்னிகையாக இருப்பாய், நீ கன்னிகைதான், நீ எப்பொழுதெல்லாம் என்னை நினைக்கிறாயோ அப்பொழுது நான் உன் முன் தோன்றுவேன் என்று சொல்லி மறைந்து விட்டார்.
அந்த வியாச பகவான் இந்த முழுவதுமாக இருந்த வேதத்தை நான்கு வேதங்களாக தொகுத்து, நம்ம எல்லோருக்கும் தெரியும் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், இந்த நான்கு வேதங்களாக தொகு தொகுத்து அதை நான்கு மகரிஷிகளுக்கு போதித்தார். குருவாக இருந்து பைலருக்கு ரிக்வேதத்தை போதித்தார், வைசம்பாயனருக்கு யஜுர்வேதத்தை போதித்தார், சுமந்திரர் அதர்வண வேதத்தை போதித்தார், ஜைமினி மகரிஷிக்கு சாமவேதத்தை போதித்தார். ஆக ஆதி குருவாக அவர் அந்த சமயத்தில் அவதரித்த குருவாக, மனித குரு ஏற்று அவதரித்த குருவாக இருந்து இந்த நான்கு வேதங்களையும் போதித்தனால் அவரை குரு பரம்பரையில் முதல் குருவாக வழிபடுகிறோம். அவர் உதித்த தினம் இது. இந்த ஆணி பௌர்ணமி அன்று அவர் உதித்தார். அவர் அப்படி செய்ததினால், அது மட்டுமல்ல, அப்பொழுதும் கூட அந்த வேதத்தினால் உட்பொருளை அறிவது மகரிஷிகளுக்கெல்லாம் கடினமாக இருந்ததினால் பக்தி சொட்ட சொட்ட ஒரு பதினெட்டு புராணங்கள், பதினேழு புராணங்களையும் அவர் இயற்றி, அதோடு பதினெட்டாவதாக ஸ்ரீமத் பாகவதத்தை செய்து, ஆக அறிவுபூர்வமாகவும் பக்தி பூர்வமாகவும் பெருநிலை அடைய ஒரு பெரிய காரியத்தை மகாவிஷ்ணு வியாச அவதாரம் எடுத்து செய்து முடித்தார். இந்த வியாசர் என்ற பெயருக்கே பிரித்தல் என்ற அர்த்தமாகும். வேதத்தை பிரித்து நான்காக செய்து அதை எல்லோரும் கற்கும் வகையில் செய்து வைத்ததினால் அவருக்கு வியாசர் என்ற பெயர். ஆக அதனால் தான் நாம் வியாசருக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கிறோம். பக்தி பூர்வமான புராணங்களை நமக்கு தந்திருக்கிறார், பாகவதத்தை தந்திருக்கிறார், பகவத்கீதையை தந்திருக்கிறார், வேதங்களை தொகுத்து தந்திருக்கிறார். அப்பேற்பட்ட மகாவிஷ்ணு அவதாரமான வியாசரை நினைத்து இன்றைக்கு இந்த பூஜை வியாச பூஜையாக நடைபெறும். அந்த வியாச பூஜையில் அத்தனை குருமார்கள், உலகத்தில் எத்தனை விதமான குருமார்களும் சரி, இந்த பெருநிலைக்கு நம்மை கொண்டு செல்லும் பெரிய குருமார்கள் ஆனாலும் சரி, சத்குரு சத்குரு என்று சொல்வார்கள் அல்லவா, அவர்கள் அனைவருக்கும் நாம் இன்று ஒரு பெரிய வந்தனம் செய்ய வேண்டும். இந்த வியாச பூஜையின் மூலம் அத்தனை குருமார்களையும் வழிபட்ட ஒரு பெரும் புண்ணியம் நம்மை வந்து சேர்ந்து நம்மை நம்முடைய மனதை உயர்த்தி நம்முடைய மனோபலம் தப்போபலமாக மாற வேண்டும். அந்த பெரிய நிலை நமக்கும் கிட்ட வேண்டும்.
ஆக இன்றைக்கு நடக்கவிருக்கும் வியாஜ வியாச பூஜை, அதற்கு முன்பு ஒரு ஹோமம் நடக்கவிருக்கிறது. பிறகு நம்முடைய பகவானுடைய ஷ்ரைனில் இந்த வியாச பூஜை நடக்கவிருக்கிறது. எல்லோரும் அதை கண்டு மனதை அதோடு ஒன்றுபடுத்தி பகவானுடைய நாமத்தை சொல்லியவாறே இதனுடைய முழு பலனையும் பெற வேண்டும் என்று பகவானிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஜெய் ஹரி ஓம் சத்குரு.